Ukraine க்கு எதிரான போரில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதாக புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். NATO நாடுகளின் கூட்டமைப்பில் சேருவதற்கு Ukraine முடிவு செய்தது. இதற்கு ரஷ்யா கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. காரணம், இதனால் தனது எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும் என ரஷ்யா நினைத்தது. எனினும் Ukraine NATO அமைப்புடன் இணைய தயாரானது. இதையடுத்து கடந்த 2022ஆம் ஆண்டு Ukraine மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த தொடங்கியது. சுமார் 3 ஆண்டுகளான நிலையில் இந்த போர் முடிவுக்கு வரவில்லை. Ukraine தலைநகர் கீவ் மற்றும் கார்கிவை குறிவைத்து ஆரம்பத்தில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதற்கு Ukraine தரப்பிலும் எதிர்த்தாக்குதல் நடத்தப்படுகிறது. ரஷ்யா மற்றும் Ukraine இடையே நடைபெற்று வரும் இந்த போரில் இந்திய மாணவர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். போர் காரணமாக உலக நாடுகள் அனைத்தும் பதற்றமாக காணப்படுகின்றன. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா மற்றும் Ukraine விரும்புவதாக கூறினாலும் தொடர்ந்து போரில் ஈடுபடுகின்றன. இது தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கும் கடந்த மாதம் Ukraine க்கும் பயணம் செய்திருந்தார். அப்போது இரு நாட்டு அதிபர்களையும் சந்தித்து அமைதி வழியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா உதவும் என சொல்லியிருந்தார். ரஷ்யா மீது ஆழமான தாக்குதல் நடத்துவதற்கு Ukraine முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. எனினும் அமெரிக்கா போன்ற நாடுகள் இதற்கு சம்மதம் தெரிவிக்காததால் Ukraine அந்த திட்டத்தை கையில் எடுக்காமல் உள்ளது. எனினும் இத்தாலி, ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் Ukraine க்கு தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கி வருகிறது. Ukraine ஐ பாதுகாப்பது என்பது உலக போரை கொண்டு வருவதை குறிக்காது எனவும் நியாயமான அமைதியை வேண்டி Ukraine க்கு உதவுகிறோம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் Ukraine ரஷ்ய நகரங்களை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இதற்கு ரஷ்ய ராணுவமும் பதில் தாக்குதல் தொடுத்து வருகிறது. இதற்கிடையே போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டின் பேசுகையில், ரஷ்யா மீது ஆழமான தாக்குதலை நடத்தினால் நாங்கள் அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்துவோம் என கடுமையாக எச்சரித்துள்ளார். அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் Ukraine க்கு உதவி வரும் நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என கூறியுள்ளது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் ரஷ்ய அதிபரின் பேச்சு தொடர்பாக Ukraine தரப்பில் கூறுகையில், Ukraine க்கு எதிரான போரில் அணு ஆயுதம் பயன்படுத்துவதாக கூறுவதை தவிர ரஷ்யாவுக்கு வேறு எதுவும் மிரட்டுவதற்கு இல்லை என விமர்சிக்கப்பட்டுள்ளது.